மாகாளயபட்சம் போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாகாளயபட்சத்தோட சிறப்பு என்ன, மகாபரணியோட சிறப்பு என்னன்னு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். இன்றைய தினம், அதாவது மகாபரணி அன்று நாம ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான மிக முக்கியமான தீபத்தை பத்தி தான் இன்னைக்கு நமக்கு Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க.
பரணியில் பிறந்தவர் தரணியை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரத்துல இருபத்தி எட்டு நட்சத்திரம், ஆனா நமக்கு தெரிஞ்சது இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
இருபத்தேழு.
அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் சொல்லுவாங்க. மேஷ ராசியில வரக்கூடிய அந்த முனிவர் ஒரு வரம் கொடுக்கிறார். மா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வயது பாராம நிறைய பணிவிடைகளை செஞ்ச, நீ அண்ணா பணிவிடைகளை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, உனக்கு ஒரு மந்திரத்தை நான் தார வார்த்து கொடுக்குறேன், இந்த மந்திரத்தை நீ வந்து எந்த சூழ்நிலையும் எப்போ வேணாலும் நீ பிரயோகனம் பண்ணலாம், நீ என்ன கேட்டாலும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது எது நியாயம் எது தர்மம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கிட்ட சித்தர் வழியில, ஏன்னா பரணியை பிறந்தா தரணி ஆள, தரணி ஆளணும்னா பணம் இருந்தாலும் தரணி ஆள முடியும், இல்லைன்னா ஆள முடியாது.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாகாளயபட்சம் போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாகாளயபட்சத்தோட சிறப்பு என்ன, மகாபரணியோட சிறப்பு என்னன்னு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். இன்றைய தினம், அதாவது மகாபரணி அன்று நாம ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான மிக முக்கியமான தீபத்தை பத்தி தான் இன்னைக்கு நமக்கு Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க. அது என்ன தீபம், யாரெல்லாம் ஏத்தலாம், ஏற்றுவதால் என்ன பலன், இதை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சேரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க, என்ன தீபம் ஏத்தணும், டைமிங் ஏதாவது இருக்கா? மகாபரணி அன்னைக்கு எப்ப ஏத்தணும்?
ஸோ எப்போ அக்கா கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வணக்கத்தை பார்த்துட்டு நம்ம அந்த கேள்விக்கான பதில் போயிடலாம்.
கண்டிப்பா.
என்னை ஈண்டெடுத்த தாயகவும் உலக மக்களால் தெய்வவாக்கு சித்தர் காளிமாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டிகின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை புவனேஸ்வரி அம்பாள் நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு அம்பாள் கொடுத்துருக்கா. இந்த கடைக்கு நீங்க உங்களோட எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரமா இருந்தாலும் அந்த அம்பாளை நம்பி காலடி எடுத்து வச்சு பாருங்க. வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனமா நீங்க இந்த சிருஷ்டி ஒளியை சொல்லுவீங்க. ஏன்னா இதுல பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேரு. ஸோ இங்க வரணும்னா பல கோடி யுகங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கோம். இங்க பொருள் வாங்கணும்னாலும் அதே தான். எதனாலனா குருவருளும் திருவருளும் சித்தர்களோட ஆசீர்வாதத்தோட நடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். ஸோ இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே பொக்கிஷம், யூனிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை வந்தா மறு தடவை வராது. ஆனா நாங்க வந்து ரொம்ப மெனக்கிடல்கள் பண்ணி ரொம்ப அதுக்கான ஆத்மாத்வ பூஜைகள் இப்போ பாத்தீங்கன்னா கூட கிரகண நேரத்துல கூட உட்காந்து பூஜை பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக டெய்லி கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த திதி நித்யா தேவிக்கு பூஜை பண்றோம், சஷ்டி பூஜை பண்றோம், இந்த மாதிரி நிறைய பூஜைகள் வந்து கோவில்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்க இருக்கிற பொருட்கள் உங்க வாழ்க்கையை மாற்றும். ஸோ இந்த பரணி தீபம், அதாவது பரணியில் பிறந்தவர் தரணியை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரத்துல இருபத்தி எட்டு நட்சத்திரம், ஆனா நமக்கு தெரிஞ்சது இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
இருபத்தேழு.
அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் சொல்லுவாங்க. மேஷ ராசியில வரக்கூடிய நட்சத்திரம்.
ம்.
மேஷம் அப்படின்றது பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ருண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயோட வீடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாய்க்கு இரண்டு வீடு, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மேஷம், இன்னொன்னு வந்து விருச்சகம்.
ம்.
அந்த மேஷத்துல இரண்டாவது நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் வந்து தர்மராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய யம தர்மராஜனோட நட்சத்திரம்.
நட்சத்திரம். ம்.
இப்போ குந்தி தேவி, அந்த குந்தி தேவி வந்து சூரிய பகவானுக்கு, அந்த குந்தி தேவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனிவருக்கு வந்து பணிவிடைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த முனிவர் ஒரு வரம் கொடுக்குறாரு.
ம்.
மா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வயது பாராம நிறைய பணிவிடைகளை செஞ்ச, நீ அண்ண பணிவிடைகளை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, உனக்கு ஒரு மந்திரத்தை நான் தாரவாத்து கொடுக்குறேன், இந்த மந்திரத்தை நீ வந்து எந்த சூழ்நிலையும் எப்போ வேணாலும் நீ பிரயோகனம் பண்ணலாம், நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு.
ம். ம்.
எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சின்ன வயசுல எது பண்றோமோ அது வந்து நமக்கு எல்லாமே கரெக்டுன்னு தோணும்.
ம்.
வாழ்க்கையில எது பண்ணாலும் கரெக்டுன்னு தோணும். கொஞ்சம் கொஞ்சம் வயதாக வயதாக ச்சே சின்ன வயசுல இது பண்ணாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு நமக்கே ஒரு பக்குவம் வந்துடும் இல்லைங்களா?
<laughs> ஒரு பக்குவம் வந்துரும்.
அந்த மாதிரி குந்தி தேவி வந்து சூரியனை பார்த்து, இந்த சூரியன் கிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி பார்ப்போமா, சூரியன் கிட்ட வராரா பார்ப்போமா அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இல்லாமையே சொல்லிட்டாங்க அந்த மந்திரத்தை. சூரியன் வராரு, அவரோட அந்த ஒளி கதிர்கள், அந்த வெப்பம், அந்த ஒரு ஆகாஷ சக்தி இந்த குந்தி தேவியால தாங்க முடியாம உடனே ஒரு குழந்தை வந்து பிறந்துருது.
ம். ம்.
இது என்னங்க புது கதையா இருக்குன்னா, அது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்கெல்லாம் வந்து ரிஷிகளோட அம்சம் அப்படின்லாம் நம்ம சொல்லலாம். ஏன்னா தேவர்கள் அப்படின்றதுனால அந்த குழந்தை வந்து இதுவாயிடுச்சு அப்படின்னு அந்த குந்தி தேவி அழுகுறாங்க.
ம்.
நான் உன்னை பார்க்கணும் தானே ஏன் ஆசைப்பட்டேன், வந்ததுக்கு குழந்தைய கொடுத்துட்டியே, என் கற்பு போச்சே, என் தன்மை போச்சே, என்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பான்னு.
ம்.
குந்தி தேவி பயப்படாத, நான் உன்னை பார்த்ததன் விளைவாதான் அந்த குழந்தை வந்துச்சு, உனக்கு வேணாம்னா அந்த குழந்தைய நீ எங்கேயாவது இது பண்ணிக்கோ, உன் கற்புலாம் போகவே போடாது, நீ ஒரு நல்ல மகாராஜனா தான் நீ கல்யாணம் பண்ண வரம் கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு.
ம்.
இந்த குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு அவங்க அனுப்பிடுறாங்க. அதுதான் கர்ணன்.
ம்.
அப்போ அந்த குந்தி தேவியை கல்யாணம் பண்ணவர் பேர் வந்து பாண்டுன்னு பேரு. அந்த பாண்டு மகாராஜா என்ன பண்றாருன்னா, காட்டுல ஒரு மான் வேட்டையாட போலான்னு சொல்லும் பொழுது அந்த மானை குறி வைக்கிறதுக்கு பதில் ஒரு முனிவரை இது பண்ணிடுறாங்க.
ம்.
அப்ப அந்த முனிவரோட மனைவியும் அந்த முனிவரும் சாபம் கொடுக்குறாங்க.
ம்.
நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது வந்து நீ ஏன்டா இது பண்ணா, அப்போ உன் மனைவியோட நீ சந்தோஷமா இருக்கிறது குழந்தையே உனக்கு வராது அப்படின்ற மாதிரி சபிச்சிடுறாரு.
ம். ம். ம்.
அப்ப குந்தி தேவி கிட்ட வந்து அழுகுறாரு, ஐயோ நான் நாட்டுக்கு ராஜாவா வந்து சங்கதியே இல்லாம போச்சுன்னா என்ன இது அப்படின்ற மாதிரி, இந்த என்ன சாபம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு.
ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னும் பொழுது குந்தி தேவிக்கு இந்த மந்திரம் ஞாபகம் வருது. ஏங்க எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, இதை பண்ணலாமான்னு.
ம். ம். ம்.
முதல் முதல் மந்திரத்தை யாருக்கு சொன்னாங்கன்னா யம தர்மராஜனுக்கு தான் சொன்னாங்க.
ஓ!
எத்தனையோ தேவர்கள் இருக்காங்க,
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, எல்லாரோட வீட்டுல இருக்கிற குழந்தைகள் தர்மம் தவறாம, நீதி தவறாம, நேர்மையா, நியாயமா, யாரோட மனசை புண்படி நடந்துக்காம, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, அவங்க பெத்தவங்க மனசை குளிர்விக்கிற மாதிரி அவங்களோட அவங்களுக்கு மதிப்பு. ஏன்னா நம்ம வாழ்றது குழந்தைங்களுக்காக தான், அவங்களோட வாழ்க்கையை நல்ல விதமா ஆகணும் அப்படின்னு தான் போராடுறாங்க.
ஆமா, நிச்சயமா.
ஸோ எல்லா வீட்லேயுமே குழந்தைகள் இருக்கும், எல்லாருமே இன்னொருத்தவங்களோட குழந்தையா தான் வந்திருப்போம். ஸோ இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தர்மராஜன் வந்து கிருஷ்ணன் கிட்ட வந்து இந்த மகாபாரத இதுக்கு போகும்போது சொல்றாரு, கிருஷ்ணா நாங்க மொத்தம் அஞ்சு பேர், பாதி ராஜ்யத்தை கேளு தரலண்ணா, அஞ்சு ஊரை கேளு தரலண்ணா, அஞ்சு வீடு தெரு, ஒரு ஒரு அஞ்சு தெரு கேளு தரலண்ணா, அஞ்சு வீடு, ஒரு தெருவில் அஞ்சு வீடு கேளு, ஒரு வீ ஒரு ஆளுக்கு ஒரு வீடு, அஞ்சு வீடு தரலண்ணா, அஞ்சே அடி இடம், காலை வச்சு அஞ்சு அடி இடம்.
ம். ம். ம், ம். ம். ம், ம். ம். அஞ்சடி. ம்.
ஏன்னா நான் ஒரு ராஜாவா இருந்தனால இதையும் மீறி தரலன்னா என்ன பண்றதுன்னு கேட்கும் பொழுதுதான் போருன்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். ஏன்னா எடுத்தவொடனே போருன்னு அவர் சொல்லலை. அதே போல அந்த ப இது விளையாடும் பொழுது அந்த காலத்துல வந்து நீதி வந்து இந்த ஒரு விளையாட்டு கூப்பிட்டா போய் தான் அவனோட ராஜாவால இது பண்ணவே முடியாது.
ம்.
ஸோ அதில் வந்து பணயமா அவரை வந்து பகடகாயா யூஸ் பண்ணி தான் இது பண்ணாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து துரியோதன ஆடலை இவன் தான் சகுனி தான் ஆடுறாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தர்மராஜன் எல்லாத்தையும் இழந்தும் அவர் வந்து எதுவுமே பண்ணலை. ஸோ சபதம் இட்டது வந்து பாத்தீங்கன்னா பீமனும் அர்ஜுனன் மட்டும்தான் சபதம் விட்டாங்களே தவிர்த்து அந்த எந்த சூழ்நிலையும் எமோஷனல் பாண்டாகி தர்மராஜன் பண்ணலை.
பண்ணல.
ஸோ வாழ்க்கையில நம்ம வந்து எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணி நம்ம எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது நியாயம், எது தர்மம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கிட்ட சித்தர் வழியில, ஏன்னா பரணியை அப்புறம் தான் தரணி ஆள, தரணி ஆளணும்னா பணம் இருந்தாலும் தரணி ஆள முடியும், இல்லைன்னா ஆள முடியாது. நல்லவன் அப்படின்னு சொன்னா எங்களோட குரு சொன்ன மாதிரி ஊறுகாய் கூட போட முடியாது. அவன் வல்லவனாவும் நாலு பேர் மதிக்கத்தக்க உயர்ந்த இடத்துலையும் இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ அதுக்கு என்ன வேணும்? செல்வத்தை ஈர்க்க அப்படின்ற ஒரு ஆயில் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இவ்வளோண்டு பாட்டில் தான்.
ம், ம்.
ஸோ அந்த பாட்டிலில் அரை லிட்டர் எண்ணெய், அவங்க என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிட்டோம், இல்லை நம்மளோட மூலிகை எண்ணெயில யூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த அரை லிட்டர் எண்ணெயில கலந்து ஒரு அகல் விளக்குல தான் ஏற்றணும், வேற எந்த விளக்குலையும் ஏற்றக்கூடாது. எதனாலன்னா பஞ்சபூதத்தை ஒரு சேர கட்டி வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அந்த அகல் தீபத்துக்கு தான் உண்டு. அந்த அகல் தீபத்துல ஏற்றி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த பூக்கள், அந்த செவ்வலரி மலரை போட்டு மனதார வேணும், ஐயா உன்னை இன்னைக்கு என்னால எந்த தான தர்மமும் பண்ண முடியாத நிலை, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்.
ம்.
ஏன்னா நிறைய பேரால இந்த கஷ்டத்தை உணர முடியும்.
ம், ம். ம்.
ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு பண்ணணும்னு ரொம்ப ஆசை, அடுத்த வருஷத்துக்குள்ள என் நிலையை மாத்து, என்னோட குடும்பத்தோட நிலையை மாத்து, நாங்களும் தர்மமா ஒரு நீதி தவறாது நாலு பேருக்கு உயர்ந்த இடத்துல கை இப்படி கொடுக்குற இடத்துல எங்களை வெய்யி, எங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கொடுன்னு மனதார.
ம்.
இதுக்கு டைமிங்கே கிடையாது, எப்ப வேணாலும் பண்ணலாம், அந்த டேட்ல எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம்.
எப்ப வேணா அந்த டேட்ல எப்ப வேணா பண்ணலாம். ஓகே.
எதனால இதுன்னா இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம்னு வரும்போது இதெல்லாம் ஒதுக்குறது. நல்ல நேரம் மட்டும்தான் நம்ம பார்த்தோம், ராகு காலம் யமகண்டத்தை ஒதுக்கி, ராகு காலம் யமகண்டம்.
ம், ம், ம். பண்றதில்ல.
ஆனா சபரிமலைக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு தீபம் என்ன சொல்றாங்க, இது யம தீபம்னு அதை சொல்லிட்டே போவாங்க. அதை வந்து கருப்புசாமி கூட இருப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம், ம், ம். ம். ஆமாமா.
ஏன்னா இந்த தர்மராஜன்றவரு ஒரு நேர்மையா நம்மளை கொண்டு போவாரு. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலிகை ஆயில்ல எல்லாமே ஒரே ரேட்டு தான். செல்வத்தை ஈர்க்க யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா செல்வ செழிப்பு உண்டாக யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தடையின்றி வளர.
ம்.
ஏன்னா நம்ம வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு தடை இருக்கு, அந்த தடையை உடைக்கிறதுக்கு இந்த ஆயில் யூஸ் பண்ணலாம்.
ம். அந்த தடை இருக்கக்கூடாது.
இல்லை மூணுமே வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஆயில் பாட்டில் ஐநூறு ரூபாய் வரும்.
ஓகே.
ஸோ அவங்க அதை பர்ச்சேஸ் பண்ணி மனதார இந்த விளக்க அந்த பஞ்சு திரியிலையோ இல்லை தாமரை தண்டு திரியிலையோ இல்லை வாழைத்தண்டு திரியிலையோ எந்த திரி இருந்தாலும், இல்லை நார்மலான பஞ்சு திரி, இல்லை நூல் திரி எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த திரி தான் போடணும், இந்த கலர் தான் போடணும்னு கிடையாது.
ஓகே.
அந்த விளக்கு ஒரு minimum ten to fifteen minutes எரியணும்.
ம்.
அதில் அஞ்சு ரூபாய் காயின் போட்டிருக்கணும், ஒரு பச்சை கற்பூர துண்டு போட்டிருக்கணும், ஒரு டைமண்ட் கல்கண்டு போட்டிருக்கணும். கோமதி சக்கரம் யாராவது வீட்டில் வச்சிருந்தாங்கன்னா அந்த கோமதி சக்கரத்தை வைக்கணும். ஏன்னா நம்ம தலை எழுத்தை மாற்றக்கூடிய தீபம்.
ம். ஆமா, சுழி இருக்கு.
அதனால சுழி போட்டு செயல் சொல்ல, அதனால சுழியை தூக்கி உள்ள போட்டுட்டு அந்த பிள்ளையார் கண்ணு இருக்கும் இல்லைங்களா, எங்க வீட்டுல ஒரு குண்டுமணி கூட இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுனால அந்த குண்டுமணி உள்ள போட்டு மனசார வேண்டிட்டாங்கன்னா அடுத்த பரணி தீபம் நீங்க ஏத்தும் பொழுது சார் நீங்க சொன்னீங்க என் வாழ்க்கை மாறுச்சுன்னு நீங்க கமெண்ட்ல போடணும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப ஒரு சிறப்பான பதிவா இருந்தது. இந்த மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்தை, மகாபரணியை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அஹ் உங்களுக்கு வந்து இந்த ஆயில் மூணு ஆயில் சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த மூணு ஆயில்ல எந்த ஆயில் வேணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஸோ எல்லாருமே அவசியமா இந்த தீபத்தை போட்டு அடுத்த மகாபரணிக்குள்ள ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்க எல்லாருக்குமே அமையட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட சிருஷ்டி ஒளியிலேருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.